இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு ஆண்டு சித்திரை மாதம் இரண்டாம் திருநாள். மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவுரை கூறினால் அது ஜெயிக்கும், பெரிய சக்சஸ் கொடுக்கும். புதிய மாற்றங்கள் எடுத்து நம்ம செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பயங்கரமான சக்சஸ் கொடுக்கும். நம்ம ஒரு விஷயத்த செயல்படுத்தணும்னா போதும், அது முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியான மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வேலையாட்கள் மூலியமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும். பினான்சியலாக ஏதாவது பிளாக் இருந்தால் கூட இந்த நாள் அது நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள் கைகூடி வரும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுமக்கள் யாராக இருந்தாலும் இந்த நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனோதிடம் சங்கல்பத்தை பெரிய அளவுக்கு சக்சஸை கொடுக்கும். ஒரு விஷயத்த நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்குங்கிற ஒரு பிராப்தம் ஏற்படும். தெய்வ அனுகூலம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் ஆசிரியர்கள், வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்கள், ப்ராஜெக்ட் மேனேஜ் பண்ணக்கூடிய ஆட்கள், பிளானர்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ், இவங்க அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல அம்மாவோட நட்பு பாராட்டுவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனோதிடம் தன்னம்பிக்கை அதிகமாக வேண்டும். எந்த விஷயத்தையுமே நம்ம பிளான் பண்ணோம்னா போதும், அதை முடிஞ்சிடணும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக அது சக்சஸ் கொடுக்கணும். பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையுமே செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருந்து செயல்படுத்தக்கூடிய வல்லமை பிறக்கக்கூடிய நாள். காசு பணம் சம்மந்தப்பட்டது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக என்ன சொல்றது, உங்களுக்கு இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல அந்யோன்யம் நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களுமே அபாரமான வெற்றி, அசாதாரணமான வெற்றி. ஒருத்தர் கூட இது நடக்காது, இது ஆகாது இந்த மாதிரி சொல்றதுக்கே இல்லை. இந்த அளவுக்கு பெரிய வெற்றியும் பெரிய சாதனையும் புரியக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இந்த மாதிரி பல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையை வேண்டி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சூப்பரா இருக்கும். பொருளாதாரத்துல அபாரமான மேன்மை, மிகப்பெரிய வெற்றி. நம்ம நினைக்கிறது என்ன இருக்கோ எல்லாமே நடக்கும். அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அசாத்தியமான இன்றைய நாள் வந்து சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். ஏன்னா பண வரவு அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்குலாம். ஒரு சில பேருக்கு ப்ரமோஷன், ஒரு சில பேருக்கு இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரொம்ப ராசி அல்லது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. பிரயாணங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மன சந்தோஷம் ஏற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே நம்ம சொன்னோம்னா அது நடக்கும். அந்த அளவுக்கு வந்து தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு, உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் நீங்க பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்புமே கிடையாது. ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். நிறைய பேருக்கு திடீர் பண வரவுகள், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே நீங்க ஈஸியா முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். இன்றைய
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.